நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது தற்போது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக அது மேற்கு நோக்கி நகர்ந்து வருவதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அது மட்டுமல்லாது தற்போதைய மாதிரியின் கணிப்பை உற்று நோக்கும்பொழுது நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அதாவது முன்பிலிருந்தே நாம் எதிர்பார்த்திருந்தது என்னவென்றால், மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால இந்த சுழற்சியானது கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர முற்படும். கொஞ்ச நேரம் அது ஸ்டால் ஆகும் ஒரு நேரத்தில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சாதகமற்ற அமைப்பு இருப்பதன் காரணமாக மீண்டும் அதில் தெற்கு நோக்கிய நகர்வு என்பது ஸ்லைட்டாக இருக்கும். ஸோ வடக்கு நோக்கி நகர முற்பட்டு முற்பட்டு அது நகர முடியாமல் அதன் பிறகு அது மேற்கு நோக்கி நகரும். ஒரு கட்டத்தில் தெற்கு இலங்கையை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக இலங்கையினுடைய கடலோர பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பின்னர் அது தெற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்து அதன் பின்னர் அது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ அதனால் இலங்கையினுடைய மழை வாய்ப்புகளில் எந்த விதமான தொய்வும் இருக்க போகிறது கிடையாது. அதே சமயம் மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கமானது அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக தமிழக பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் டெல்டாவில் தான் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக தான் இருக்குது. இவைகள் அனைத்துமே அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். அதனால தான் நம்ம தொடர்ச்சியாக அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை கண்காணித்து கொண்டே இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நம்ம கண்காணிக்க தான் போகிறோம். தற்பொழுது நிலவி வரக்கூடிய அந்த அமைப்பை பொறுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகள் என்பது இலங்கைக்கு தான் இருக்கிறது. இலங்கையின் கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகும். 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழக கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இப்பொழுது இருக்கிறது. இவையும் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். ஸோ சுழற்சி தான் டிசைட் பண்ண போகுது. பட் 11ஆம் தேதி வாக்கில் 12ஆம் தேதி வாக்கிலலாம் மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கமும் பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அதிகரிக்க தொடங்கிடும். ஸோ அதனால் அந்த நேரத்தில் இந்த ஈரப்பதமிக்க காற்றானது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரள்வது என்பதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கன்வெக்ஷன் ரொம்ப பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அதனால் அந்த காலகட்டத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாங்கிறதுல பெரிய அளவில் மாற்றங்கள் ஒன்றும் இருக்க போகிறது கிடையாது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8/9/2025. இப்பொழுது நேரம் இரவு 11:20 மணியாகிறது. இன்றைக்கு பிற்பகல் நேர காணொலியை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலை. எதனாலங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். நான் இப்போ புதுச்சேரியில் இருந்தேன். ஒரு தனிப்பட்ட அலுவல் காரணமாக நான் புதுச்சேரி வரை சென்றிருந்தேன். மறுபடியும் அடுத்த ஒரு 2 நாட்களில் நான் காரைக்கால்லேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ அந்த நேரத்தில், அந்த ட்ராவல் பண்ணக்கூடிய நேரத்தில் மட்டும் என்னால் வந்து காணொலிகளை பகிர முடியாது. அது வந்து உங்களுக்கு தெரிந்தது தான். மற்றபடி பார்த்திங்கனாக்கா நம்ம தொடர்ச்சியாக அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை உற்று நோக்கி கொண்டு தான் இருக்கோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதனுடைய நகர்வுகளை உங்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டே தான் இருப்பேன். இலங்கையில் நாளை முதல் மெல்ல மெல்ல மழையின் அளவானது ஒரு சில இடங்களில் அதிகரிக்க தொடங்கி 10ஆம் தேதி அன்று கொஞ்சம் தீவிரமடைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த நேரத்திலையும் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாகும். அதிலலாம் மாற்றங்கள் இருக்க போகிறது கிடையாது. யாழ்ப்பாணத்திலும் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பகிர்ந்து கொண்டு தான் இருக்கேன். இன்றைக்கி பகிரல, பட் நாளைக்கு நான் கண்டிப்பாக பகிர்ந்துருவேன். ஸோ அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளையும் சுழற்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளையும் தெரிந்து கொள்ள நீங்கள் காத்திருங்க. இப்போ நம்ம வந்து கருத்துறை பகுதிக்கு போயிடுவோம். ஏன்னா கருத்துறை பகுதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தான் இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியினுடைய நோக்கமே. பிற்பகல் நேர காணொலியை நான் பகிராததுனால நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் நீங்கள் எந்தெந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கீங்களோ அவைகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்க போகிறேன். கண்டிப்பாக இந்த காணொலியினுடைய கருத்துக்களை எடுத்து நாளைக்கு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் நான் வந்து விளக்கங்கள் வழங்க மாட்டேன். பிற்பகல் நேர காணொலியில் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் என்ன விஷயங்களை பகிர்றீங்களோ அவைகளுக்கு ஒவ்வொரு நாளுமே நான் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் பதில் வழங்கிடுவேன். இன்று பிற்பகல் நேரத்தில் காணொலியை பதிவு பண்ணாததுனால இப்போ நான் வந்து நேற்றைய காணொலிக்கே நான் வந்து விளக்கங்கள் வழங்க போகிறேன். ராமசாமி 9272 அப்படிங்கிற நண்பர் வந்து MJO அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ மேடன் ஜூலியன் அலைவு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது வர்றதுனால இங்கே ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி கொஞ்சம் இடங்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹார்வெஸ்டிங் டைம் வேறு. ஸோ அதனால் கூட அதை வந்து சொல்லியிருக்கலாம் அவர் ஒரு ஆதங்கத்தில். அப்படி இல்லைனாக்கா அது வருதுன்னு ஒரு என்ஜாய்மெண்ட்டில் ஒரு எந்தூசியாசத்தோட அவர் சொல்லியிருக்காராங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அவர் தான் அதுக்கு வந்து விளக்கங்கள் வந்து வழங்கணும் நியாயமாக. அவருடைய கேள்விகள் அவர் முன்வைக்கும் பொழுது அதற்கான பதில்களை நான் வந்து வழங்கிடுவேன். அதுக்கப்புறம் சக்திவேல் சக்திவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து இந்த மழை எங்களுக்கு அறுவடைக்கு இடையூறாக அமையும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. உண்மைதான். பட் சில விஷயங்களை சில நேரங்களில் தடுக்கவே முடியாது. இயற்கை வந்து அப்படி தான், அதனுடைய போக்கே ரொம்ப விந்தையானது. பட் நம்ம நைன்த்தே வந்து ரெயின்ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் நைன்த்து வந்து ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி கம்மியாக இருக்குது. ஏன்னா சுழற்சி வந்து ஸ்லோவாக நகருது. அதற்கு காரணம் என்னென்னாக்கா மேற்கத்திய கலக்கம் தான். அது வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அது வந்து சில நேரங்களில் அது ஏன்டா வருதுன்னு இருக்கும், சில நேரங்களில் அது வந்தால் நல்லா இருக்குமேன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அதனோட போக்கு என்பது வந்து இருக்கும். இப்போதைக்கு மேற்கத்திய கலக்கம் இருக்கிறதுனால தான் இந்த சுழற்சி வந்து கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர முற்பட்டு அதன் பிறகு அது முடியாததன் காரணமாக மறுபடியும் மேற்கு நோக்கி நகர தொடங்குது. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்லோனஸ் இருக்குது அது நகர்வில். அதனால தான் கொஞ்சம் மழை வாய்ப்புகளும் தள்ளி போகுது. 9ஆம் தேதி பதிவாக வேண்டிய மழை தள்ளி 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
இது தற்காலிகமானது தான். கண்டிப்பாக வந்து சில நாட்கள் வந்து மழையானது பதிவாகும். ஸோ மழையை எதிர்பார்த்து நீங்கள் வந்து காத்திருங்க. ராக்கன் ராக்கன் அப்படிங்கிற ஒருத்தவர் வந்து குட் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருக்காரு. நன்றி, உங்களுடைய ஊக்கப்படுத்தலுக்கு நன்றி. அதே போல் செல்லதுரை சி அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் ஈஸ்ட் ரெயின்ஃபால் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போதைக்கு பனிப்பொழிவு தான். அடுத்த சுற்று மழை வரட்டும். 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பதிவாக தொடங்குனுச்சுனாக்கா 12ஆம் தேதி 13ஆம் தேதினா சில இடங்களில் தென்னுள் மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பட் அதற்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா அங்குமிங்குமாக சில இடங்களில் சாரல் தூரல்லாம் போடுறதுங்கிறது சகஜமான விஷயந்தான். அப்போ சாரல் தூரல் போடாமலேயே 2 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து வேளாங்கண்ணியில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. திருவாரூர் அருகில் கூட 1 மில்லிமீட்டர் ரெக்கார்டாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அந்த 1 மில்லிமீட்டர் 2 மில்லிமீட்டருங்கிறது என்னது? சாரல் தூரல் தான். ஸோ அந்த மாதிரி தான் அங்கங்கே பதிவாகி இருக்குது. அதன் பிறகு ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் ரெயின் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நான் தான் சொல்லிட்டேனே, திண்டுக்கல் மழை பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்களா இல்லை மழை வாய்ப்பை கேட்குறீங்களான்னு எனக்கு வந்து தெரியல. மழைக்கான வாய்ப்பை நீங்கள் கேட்டிங்கனாக்கா இருக்குது, பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. பட் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அது எந்த அளவுக்கு கிடைத்தாலும் நம்ம மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். தஸ்தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து மட்டக்களப்பு எப்போ தூரும் மலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. மட்டக்களப்பில் அப்படிங்கிற மாதிரி, ஓ மட்டக்களப்பில் இப்போ தூரும் மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல். இப்போ மட்டக்களப்பில் தூறல் மழை வந்து 24 மணி நேரத்திற்கு முன்பாக கூட பதிவாகி இருக்கிறது. ஒரு 23 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த கருத்தை அவர் வந்து முன்வைத்திருக்கிறார். இனி வரக்கூடிய காலங்களில் மட்டக்களப்பில் மேலும் மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. சுழற்சி நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னாக்கா மழை கண்டிப்பாக தீவிரம் அடையும். அதுக்கப்புறம் முத்தீஸ்வரன் மதுரை ரெயின் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பார்க்கலாம், சுழற்சி இன்னும் கொஞ்சம் நெருங்கி வரட்டும். வாய்ப்புகள்லாம் இருக்குது, வாய்ப்புகள் இல்லாமலாம் கிடையாது. 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நம்ம சில நாட்கள் மதுரை மாவட்டத்திலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அது தொடர்பாக நான் பிற்பகல் நேர காணொலியில் சில விரிவான தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இதுதான் நீங்கள் கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள். அவைகளுக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய இந்த விளக்கங்களும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும். இந்த காணொலியே உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ நீங்கள் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.